இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியில் புரட்சி பாரதம் கட்சி இணைந்திருப்பது தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய விஷயமா காணப்படுது. இதனால் வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில புரட்சி பாரதம் கட்சி இணையுமா இணையாதா என்ற கேள்வி எழுந்த நிலையில் இன்று பியூஷ் கோயல் அவர்களை திரு ஜெகன்மூர்த்தி அவர்கள் சந்தித்து பேசிவிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு தேசிய ஜனநாயக கூட்டணியில் புரட்சி பாரதம் கட்சி அங்கம் வகிக்கிறது என்ற செய்தியை பொதுவெளியில் திரு ஜெகன்மூர்த்தி அவர்கள் அறிவித்தார். இந்த அறிவிப்பு தமிழக அரசியலில் மிகப்பெரிய எதிரொலியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஜெகன்மூர்த்தி அவர்கள் தலைமையிலான புரட்சி பாரதம் கட்சி வந்து வட மாவட்டத்தில் மிக பெரும்பான்மையான வாக்கு சதவீதத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாக்கு சதவீதம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கூடுதல் பலமா அமையன்றத பாஜக நம்புது. வட மாவட்டத்துல புரட்சி பாரத கட்சி வந்து மிக வலிமையா இருக்குது. இன்னும் சென்னையில பார்த்தோன்னா புரட்சி பாரதம் வந்து மிகப்பெரிய ஒரு வலிமையான கட்சியா தான் பார்க்கப்படுது. புரட்சி பாரதம் கட்சிக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தலித் வாக்கு சதவீதங்கள் வந்து இருக்கிறது. 2 முறை வந்து புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் திரு ஜெகன்மூர்த்தி அவர்கள் எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அரக்கோணம் தொகுதியில ஒரு 5 ஆண்டுகள் முழுமையாக வந்து எம்எல்ஏவாக பணியாற்றினார். இப்போ வந்து கேவி குப்பம் தொகுதியில வந்து திரு ஜெகன்மூர்த்தி அவர்கள் எம்எல்ஏவாக அதிமுக கூட்டணியில அங்கம் வகிச்சுட்டு இருக்காரு. அதிமுக கூட்டணியே மறுபடியும் வந்து ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பது அவர் என்ன கூட்டணி கணக்கு வச்சுட்டு இருக்காரு. மேலும் 6 தொகுதிகள் வரை இந்த முறை வந்து ஜெகன்மூர்த்தி அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்டு பெறப்போவதாக கூறிக்கொண்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எத்தனை தொகுதிகளை புரட்சி பாரத கட்சிக்கு தரப்போகிறார்? அவ்வாறு தந்தால் புரட்சி பாரதம் கட்சியை மேலும் வலுப்படுத்த என்ன முயற்சிகளை திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் எடுக்க போகிறார்? அதிமுக கூட்டணியில் அங்க வகித்து அதிமுக சின்னத்திலேயே போட்டியிட்ட ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் இந்த தேர்தலில் தனி சின்னத்துல போட்டியிட போறாரா இல்ல அதிமுக சின்னத்திலேயே போட்டியிட போறாரா என்ற கேள்வி வந்து எழுந்திருக்கு. வட மாவட்டங்கள்ல மிக பிரபலமான ஒரு கட்சின்னு பார்த்தோன்னா இன்னைக்கு புரட்சி பாரதம் கட்சி. புரட்சி பாரதம் கட்சியின் கொடிகள் இல்லாத தெருக்களையே பார்க்க முடியாது சென்னை மாநகரில். சென்னை மாநகர் ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி பாரதம் கட்சியின் கொடிகள் தான் பறந்துட்டு இருக்கும். வட மாவட்டத்துல திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டங்கள்ல வந்து புரட்சி பாரதம் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கு. புரட்சி பாரத கட்சியின் தலைவரான ஜெகன்மூர்த்திக்கும் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு. இந்த செல்வாக்க திரு புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் எவ்வாறு இன்னும் கட்சியை வலிமையாக கட்டமைக்க போகிறார்? சட்டமன்றத்துல தலித்துகளுக்கான உரிமையை பெற்றுத்தரத்துல திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் மிக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த செயல்பாடுகள் வந்து அவர்களுக்கு வாக்கா வந்து மாறுமா, வெற்றியை பெற்று தருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் சட்டமன்றத்துல தலித் மக்களுக்கான உரிமைகளை பெற்று தருவதில் மிக முன்னோடியாக திகழ்ந்து நிற்கிறாரு. இவ்வாறு செயல்படுறதுனால திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்களுக்கு வட மாவட்டத்துல மிகப்பெரிய செல்வாக்கு வந்து வளர்ந்துட்டே இருக்கு. இந்த செல்வாக்கை வெற்றியா மாற்றுவாரா, வாக்குகளா மாற்றுவாரா என்பதை 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் பார்க்க முடியும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் புரட்சி பாரதம் இணைந்தது வந்து புரட்சி பாரதம் கட்சியினுடைய எழுச்சியா அல்லது வீழ்ச்சியா என்பதை 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் தான் நமக்கு வந்து வெளிப்படையா தெரிவிக்க போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மதன்.